ஐயோ சாமியா, எந்தரா சூத்துல வந்துச்சு?
ஏய் தம்பி,
ஐயோ
ஏய் அண்ணா,
ஐயோ ஐயோ, என் நெஞ்சில தயலிங்களே.
ஏய்
எங்கே எங்கே?
ஏப்பா உயிரே பஜே இல்லப்பா.
ஏய் இது என்னது?
நெஞ்சு கழுத்து நெஞ்சு, இது வயிறு,
இது என்னடா இது? இது என்னது? ஓஹே,
இது
அதுக்கு குஞ்சு.
ஏய் ஏறவா என்ன மேல?
எப்பா ஏ முன்ன தைலிங்களே.
ஏய்
ஏ வாஜாரா, ஏ வாஜாரா, எப்பா எந்த சூத்துல வந்துச்சுங்களா தெரியல சாமி.
ஏய், கேவலம் கேவலப்படுத்துற என்ன மேல?
என்ன மலை, என்ன மலை?
ஏய்,
பேசலடா, பேசல
ஏடா கோடா?
பேசல.
ஏய்,
லக்கா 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 லக்கா.
என்னது?
பேசல.
பயம் கிடையாது. நாங்கள் வருகின்ற பொழுது.
ஏய், மூடிட்டானா?
ஏய்.
ஏய், மூடிட்டானா?
வர்றா.
ஏடா?
ஏய், என்ன? ஏய், என்ன?
ஏய்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவன் தானே வந்தான். ஆமா. ஒண்ணுமே கல்லு கல்லாக்குது.
முடிஞ்ச அளவுக்கு நானும் பெருசியா. அது என்ன மாதிரி மேலே வருது?
ஏய், அன்று தினத்திலே சபை.
அன்றால் தேவர் சபை.
தேவர் சபை.
ஆமா.
இன்று தினத்தில் பார்த்தா மாபெரும் மக்கள் சபை.
பாதி போயிடுச்சு வீட்டுக்கு.
மக்கள் சபை முன்பதாக நான் வரக்கூடிய நேரம். நாங்கள் யாரு? எப்பேற்பட்டவர்கள்? பெயர்களை சொல்லி வந்தால்.
ஆனா சாமியா, ரெண்டு பேர் சூப்பரா.
எப்படி?
கோழி எங்க எந்த மணியா போய் தெரியுமா?
பாரு. என்னது? கேவலம். என்னது? ஏடா வாடா. ஏடா வாடா. கேவலம். கேவலம்.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஏய், வாடா.
தெரியாதா? தெரியாது, ஊமத்து பண்ணாங்களா?
டேய் முனியப்பா, டேய், மகாராஜா வர சொல்றாருடா கண்ணே.
யாரு?
ஆமா.
ஏய் அப்பா! ஏய்! ஏய், வாடா!
ஏய்,
ஏய், வாடா!
உன் கூட்டாளி வரேன்றாரா?
இல்ல, இல்ல.
ஆளுக்கு ஒரு ஆள் வரதா கூட்டணும் வா.
என்னத்துக்கா?
உன் கூட்டாளி வரேன்ற மாதிரி இருக்குது பாரு.
எழுப்புமா போய் விளையாட்டு சாயங்காலம்
யாரு?
யாரு அவன்?
எந்த ஏற முடியாது.
ஏய் அப்பா!
சொல்றா மகனே.
அதெல்லாம் மகனே.
தம்பி
தலகாணி வேற வச்சுங்கிற மாதிரி போய் சிசிமா.
ஏ மந்திரியாரே, என்ன எப்பா
தம்பி எப்பா அண்ணா, நான் ஒன்று சொல்லிட்டா, இவங்க வந்து எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு படுத்துக்கிச்சுடா.
என்ன என்ன படுத்துக்கிச்சு.
ஏற ஜனமாவது இவங்களை ரசிச்சு பார்த்தா தான் நம்மளுக்கு சேர்த்து நல்லா இருக்கும்.
என்ன பண்றது?
ஏனா
பூரா குளிர் காலத்துலாம்
அப்போ என்ன என்ன
என்ன என்ன நம்ம வேலையை நாம செய்யலாம். என்ன என்ன ஆமா.
அப்படியா? ஏய் எப்பா அண்ணா, மகனேன்றா, நீ வேற மாதிரி கூப்பிடு.
ஏய் எப்பா என்ன மகனேன்றா பயம் கிடையாது இல்லையா?
ஆமா, நீ வேற மாதிரி கூப்பிடுறா, மாமான்னு கூப்பிடு.
ஐயோ ஏன்னா நான் எப்படி நான் கூப்பிட்டேன்? ஏ மாமா
சொல்றா மச்சான்,
ஏ மாமாண்ணா சொல்றா மச்சான்.
தம்பி ஏய் மச்சான்டா. ஏ பெரியப்பா,
சொல்றா என் சின்னப்பா.
ஏய் ஏய் தோலை உரிச்சு விடுவேன்.
யா நான் துடுப்பு கட்டி போடுவான். ஆனா நல்லா இருக்குன்னே சிரிக்கிறீங்களா தாய் ரெண்டு பேரும்.
ஒரே கொலை.
அப்படியே செம கட்டிடுவான்.
தம்பி தோலை உரிச்சிருவனா துடுப்பு கட்டுறான்றான், குழந்தை போடுவனா செம கட்டுறான்.
ஏன்னா துடுப்பு கட்டன்றா செம கட்டன்றா. இப்ப பாருண்ணா, இப்ப பாருண்ணா அவனே, இப்ப பாருண்ணா.
ஏய் எப்படி சொல்றா
ஏய் ஏக போறா, மரியாதையாக வரவில்லை என்றால் கொஞ்சி கொஞ்சி பிசுக்கி போடுவேன்.
யா யா
கொஞ்சி தக்காளியை பிசுக்கிற மாதிரி பிசுக்கி போடுவேன்.
நீ கொஞ்சம் நீ தக்காளி வந்து பிசுக்கன்னா போய் தக்காளி ரசம் வச்சு குடி.
ஆ என்னது
தக்காளி ரசம்.
தம்பி இவனை அப்படி கூப்பிடாத.
மரியாதை கிடையாது, மரியாதை கிடையாது.
ஏய் ஏய் பப்புன்காரா,
ஆட்டோக்காரா, ஏ சொல்றான் இந்த
ஆட்டோக்காரன்.
ஆட்டோக்காரனா?
ஆட்டோக்காரன், இந்த ஆட்டோக்காரன்,
ஏய் பப்புன்காரா,
ஏ டெல்லிக்காரா, ஏ டெல்லிக்காரா, ஏ ஆட்டோக்காரா, ஏ டெல்லிக்காரா, ஏ டெல்லிக்காரா.
பப்புன்காரா, ஏ பப்புன்காரா,
டேய் முனியாப்பா, எவ்வளவு பசங்க என்னடா அடி அடிக்கிறாங்க எப்பா.
அவங்க மேல ஓட்டி வச்சு போயிடுவான். அவ்வளோ அருவாரிப்பாங்க ஓரளவு.
ஏய் வராங்க. ஏய் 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 இந்த பாலாஜி ஆட்டா பாலாஜி.
கேளு
ஏய் அப்படி அன்று தினத்தில் பார்த்தால் தேவர் சபை, இரண்டு தினத்தில் பார்த்தால் மாபெரும் மக்கள் சபை.
ஆமா.
மக்கள் சபை முழுவதாக வரக்கூடிய நேரம் நாங்கள் எப்படி இருக்கிறோம்?
மறுபாங்க. ஆமா, எப்படிங்கிறீங்க?
நாங்கள் பேர் என்ன?
ரெண்டு பேர் எந்த சுத்தி வந்தீங்க?
ஏ பிரபு, எப்படிடா ரெண்டுங்களா?
எப்பா சாமி உனக்கு புள்ளிக்கு மூணு கும்பிடுறாங்க எப்பா.
ஏன்னா அண்ணாமலா அப்படி நெருப்புல வைக்கிற மாதிரி கால்.
இல்ல இல்ல, அப்படி சும்மா சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு ஏறுதப்பா.
நான் நெருப்பு ஜல்லிகள் ஜல்லிகள் கூட கடிச்சியா?
ஏய், அப்படி தீர தீர பராக்கிரமம்.
ஆ பொருந்தியா வீர தீர திறன்
எப்படி
ஓய்
வீரம் வீரம் பராக்கிரமம்.
ஊர் வீரம் பொருந்திய உன் பேரு
என்னுடைய வீரம் வீர கேசரி.
என்ன கேசரியா?
வீர கேசரி.
ஏன் இவனு வீர் கேசரியா? எந்த சக்கரை கேசரி,
ஏய் ஏய் கேசரி.
சக்கரை கேசரி.
சோப்பு கேசரி,
ஆமா.
ஏடா எவ்வளோ எவ்வளோ கொடுத்துற?
ஏய் சிவப்பு கேசரி.
முந்திரி பருப்புலாம் போடுறாங்க.
ஓய்
டேய் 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 மகனே.
கொஞ்சம் பாதாம் போட்டு கொஞ்சம் முந்திரி போட்டு
எவ்வளோ?
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
ஓய், என்னுடைய பேரு,
இவன் பேரு இது
ஏய்,
எங்க அண்ணன் பேரு
வீர் கேசரி.
என்னுடைய வீர வீர கேசரி.
வீர கேசரி. எங்க அண்ணனோட பேரு.
உன் பேரு
ஏய் இவன் பேர் ரவ கேசரி, இவன்
எடு பேரு
ஐயோ.
பேர் அல்வா கேசரி. அடி விழுது, அடி விழுது.
ஏய் திங்களுக்கு போய்
ஏடா
ஏய் யாரு போல அடிக்கிறாங்களா? டேய்
அவரு கேக்குதாவா?
அவர் ஓகேதாவா?
ஓ
ஏய்
ஏய், அப்படி
ஓ வீர் கேசரி
வீர கேசரி
வீரகேசரி.
உன் பேரு.
என்னுடைய தம்பி பேரு
என்னுடைய பேரும்
ஆ ஓ ஓ ஓ
சிவபாலன். வீரகேசரி. இருந்தாலும் டேய், என்னுடைய நாடு என்ன நாடு?
சொல்லு சொல்லு.
தாய் தந்தை யார் யாரு?
எப்பா உங்க மேல பார்த்தா சத்தியமா உழுந்து.
அன்பு சொல்ல.
அப்பா, இப்ப நானே நானே ராஜா, நானே மந்திரிப்பேன்.
ஒரே அடி ஒரே வெட்டு.
ஒரே அடிச்சா அதுல மண்டை ஓடிச்சு போயிடும். இதுல பொழந்தா பொழந்துடணும்.
நீனு நீனு இப்படி வா, இப்படி வா.
ஏய் வாங்க.
இப்போ வந்து திரும்பி மக்களுக்கு பார்த்து சொல்லு.
ஏய் வாங்க வடாங்க.
என்ன என்ன சொல்லு பாப்போம்.
இதுல அடிச்சா மண்டை ஓடிடும்.
பாரு, நாங்கள் எங்கே இருக்கிறோம்?
எங்க
மணிநகராபுரி.
உன்னாடு உன்னாடு.
என்னுடைய நாடு மணிநகராபுரி.
ஏய்
ஆ ஆமா
இருவருடைய நாடுமே மணிநகராபுரி என்று சொல்லக்கூடிய மணிநகராபுரி ஆட்சி செய்து வந்தாலும் எங்களை கண்டால் யார் யார் எப்படி இருக்கிறது திருப்பி.
ஆமா. ஆ யார் யாரு சொல்லு சாமியா.
அப்படி அண்டர்கள், முனிவர்கள், தேவர்கள், தொண்டர்கள், அதல விதல சுதல மத்திய பாதாளம், ஈரியாது 14 லோகமும்.
வணக்கம் வணக்கம். ஆடு. ஆமா. தேவர். ஆ. அதில் ஓதுற கோலி.
ஏய் ஏய் ஏய், அதல விதல சுதல மத்திய பாதாளம்.
அதில் மதல சுத்தல பாதாளம். என் வாய்க்கு உதவும் மொபைல் பண்ணி ஓதுல.
தாரா ஓடி பிரியா நம்மள பிடிச்சி பண்ணீங்க. வராங்க அதல
அதுல அதுல ஊதுல இதுல என்ன?
ரெண்டு பேருக்கு இடைவேளை விட்டு விளம்பரம் விட்டு இங்க நின்று என்கிட்ட பேச்சு.
இங்க நிக்க அவன் அனாமலா.
விளம்பரம்னா என்ன தெரியுமா?
ஏய் ஏய் தம்பி தம்பி,
கேப் கேப்
விளம்பரம்னா என்ன?
நான் ஒண்ணு சொல்றேன்.
கேப் விடுறது
அவர் ஏய் அதல
அதல்ல
அதுலயே
அதல
நல்லா கேட் ஏப்பா ஏ பெருமையா
அதல விதல சுதல மத்திய பாதாளம்.
ஏ மாமா, டேய் இங்க பாரு முனியாப்பா, கம்பெனில யார் சாவகாசம் வேணாலும் வச்சுக்கோ, இந்த ரெண்டு திம்மத்தையோட பசங்க.
அதுல குதிரை குதிரை பத்தி யா ஆ
ஏய்
நானா சொன்னான்.
குமாரி, அதல விதல சுதல மத்திய பாதாளம், ஈரேழு 14 லோகமும், கீழே உள்ள உள்ள லோகம், கீழே
ஆ ஏமா ம் ஏய் ஒரே பண்ணுமா
கீழே உள்ள உலகம், பூமிக்கு கீழே 7 உலகம், விண்ணிற்கு மேலே 7 உலகம்.
எப்பா எப்பா திக்குவாயா ஏழு லோகம்.
ஆமா, 14 லோகமும் 14 உலகமும்
ஏய்
அவன வாயிலே வைடா.
ஏதோ 16 லோகம்.
14 லோகமும் எங்களை கண்டு எப்படி அசுர குலவேந்திரவரையே தேவாதி தேவரவரையே என்று எங்களை தேவரானாங்க அசுரர்கள்.
எப்பா ஆ ஆ சாதாரண ஆளுங்களா வருக வருக. ஏ அசுரர்கள். ஆனா பார்த்தேன் எப்படி
யாருடைய குலத்தில் வந்தோம்? சொல் சொல்.
மாலைக்காரா நீ ஊதியா
திருப்படா
கரெக்ட்.
சூப்பரு.
இவன் புளிச்சு புட்டான்ச்சியா இன்னொரு அடி ஊதியா. இவன் நீட்டா நீட்டா புளிச்சுட்டான்.
உங்க அம்மா துக்குள் பூஜால வாக்கா. என்றா சூத்துல வந்த கேள்வியிலே.
ஓ! அப்படி. ஏய், அதான் வராங்க. எங்க வாங்க, வாங்க. அம்மா, காசிபுர குலத்தில் வந்து, என்னுடைய குலம், காசிபுர குலம், அதிபலமான வீரர்கள். எங்களுடைய குரு யாரு?
குருவா?
எங்கடா படிக்கிறது பாருங்க.
ஓ, ஸ்கூலுக்கு.
ஆமா.
யாருக்கிட்ட?
சுக்லாச்சாரியார்.
ஓ, யாருக்கிட்ட?
சொல்லக்கூடிய ஆமா.
குருவே.
குருக்கு.
குருவுக்கு.
சுக்லாச்சாரியார்.
ஏய், இல்ல குருவு.
யார்ட்டெல்லாம் உழுவலாம்?
ஏய்.
உங்க மேல வைக்கலாம்.
அம்மா, கொடவாய் பூஜா வாக்கா.
தம்பி, நம்மள உழுவுல, உழுவுல என்றோம்.
ஏய், உழுவுல. எப்பா, எந்தில உருவறதுல.
தம்பிடா.
ಇಲ್ಲಿ ಬಾರ ಇಲ್ಲಿ.
தம்பிடா.
எப்பா.
கையை தூக்கலாம்.
ஏய், இல்லப்பா. ரெண்டு பேரும் உருவத்துக்கு பாருங்களா, பாருங்க.
ஏ, கையை தூக்கலாம்.
எல்லாம் இன்னும் கொண்டா இருக்குது வேடிக்கையா.
ஏய், அப்படி இருந்தாலும் காசி குலமாக இருந்தாலும், ஆமா. இன்றைய தினத்துல இங்கே யாரை
யாரை காண தெரியுமாடா?
ஆமா.
யாரு போடா.
ஐயா, ஏ, பெண்ணே,
வாங்கப்பா, பெரியவரே. ஓ, பெரியவரே. ஆனா உங்க அம்மா பெத்தவ பார்த்தனா, என்ன நீ? ஏய்!
அப்படி இருந்தால் ஏய்.
இப்ப யாருக்கு பண்ணிக்கிறீங்க? ஐயோ.
எங்க அம்மால பார்க்கலாம்.
உங்க அம்மா இப்படி ஓரத்துல இருக்கு. பாக்கணும், பாக்கணும்.
ஏய்.
இப்ப அங்கிது.
உங்க அம்மா. ஐயோ.
ஏய், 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 ஏய்.
ஏன்னா, ஏன்னா, நாம அம்மா வயித்துல பிறந்தங்க.
மாமா, வாய்.
ஆமா.
இவன் எங்கண்ணா பிறந்தனுக்குவா?
ஆ, எங்க அப்பா சூத்துவே. ஏய், நானும் எங்க அம்மா ஓத்துல தான் பிறந்தோம்.
ஓத்துலயே வா. ஓத்துலயே பிறந்தே, எங்க பிறந்த?
ஓத்துலயே பிறந்தேன். ஏய், எல்லாம் அது மாதிரி தான் பிறக்குவாங்க.
டேய், அப்படி இருந்தாலும் ஏன் உங்க அம்மா?
ஓத்துல, ஓத்துல. ஏய், உங்க அம்மா தான் எப்பா?
எங்கடா எங்க அம்மா?
ஏன் சித்திக்கா இருக்கிறான்?
ஏய்.
உங்க அம்மா அருமையா இருக்குது.
என்னுடைய தாய்.
ஆமா.
இருந்திருந்து யாரோ?
ஆ.
உன்னுடைய பசங்க.
ஆமா, ஏம்மா?
என்
சின்ன பையன், நீ பெரிய
செல்ல பசங்க, செல்ல பசங்க.
இங்க பாரு.
நீ செல்ல பசங்க இல்ல.
இந்த செல்ல பசங்க ரெண்டு பேரும்.
நீ ரெண்டு பேரும் செல்ல பசங்க இல்ல, சென்ன பண்ற பசங்க.
ஏய், இந்த பூமியிலே வளர்ந்து, இந்த பூமியிலே வளர்ந்து.
ஆ ஆ. ஏய் ஏய் ஏய், பூமிடா எப்பா, டேய் ஊம்பி இல்ல.
இது பேர் பூமியா?
ஆள ஊம்பி ஊம்பினே காரு.
நாங்க மெரிச்ச அந்த பீமி தாயி தாங்குவாளா?
எப்பா பீமி தாய் இல்லடா தாய் மகனே, பூமி தாய்.
ஓ, பூமி தாயா?
பூமி தாயா.
அப்படி இருந்தாலும் ஆண்டவரத்தை சென்று என்னுடைய தாய் இருந்தால் வீரகேசரி சிவபாலன் சொல்லக்கூடிய இரு பிள்ளைகள், பாசத்திற்கு நிறைந்த பிள்ளைகள்
பூமி தாயா. ஆ நீரப்பா சொல்லிட்டு
இந்த மாதிரி பாலர்கள் பாலர்கள் குழந்தைங்க ஒண்ணுக்குதுன்னு சொல்லு.
வந்துட்டான்னு சொல்லி.
ஓ, நீங்களே சின்ன புள்ளிங்க.
நாங்களாம் சின்ன பிள்ளைங்க.
ஊ
சின்ன புள்ளிங்க அப்பா, சின்ன புள்ளிங்க.
ஊமுடா ஊமுடா.
இவ்வளவு நேரத்துல ஓமரத்துக்கு வந்துங்கிறப்ப சொல்லிட்டாரு. ஏமா அது ரெண்டுங்களும் பெத்தே செஞ்சா ஏமா?
கண்ணே, என்னுடைய பிள்ளைகள் வந்து விட்டார்களா?
ஐயோ, சூத்துக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டா கூட போட மாட்டாங்களாட்டுங்குது.
ஏன்
ஏ பாப்புடே, அந்த புள்ளைங்க பொறக்கல கூட அதுக்குள்ளே வந்துச்சுங்க. எப்பா என்னன்றா பெத்துன்னு போங்க சாமி புள்ளி.
அதுதான் புரியுது.
என்னடா?
அம்மா
ஏன்னா அம்மா கிட்ட போய் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் நாம பால் குடிக்கலாம் போ.
என் பிள்ளைமார்கள் வீரகேசரி சிவபாலன் என்று சொல்லக்கூடிய ஏய்,
என்ன புழுலுக்கு ஆசிரியா பேரு லக்காடு புடுவான்.
டேய் ஏய் வீரகேசர்ரா, டேய் தப்பு பானே.
பேர் பேர் வச்சுக்கிறா பாரு.
பெல்ல பெத்த வச்சுக்கிறா பாருங்க.
ஒன்னு வீரகாசினா ஒன்னு சிவபாலனும் செவேலு.
தாறுமாறு அடிக்குதுங்க.
எங்கடா என் பிள்ளைகள் எங்கடா?
ஏமா பத்திரமா உக்காரு.
வர சொல்றா,
அதுக்கு ரெண்டுங்களும் பாரு கூடி ஏறுமா கூலி மணி பாருமா
ஏன்னா ஏன்னா ஏன்னா
கிண்ணி கொடி சேவரு
வர சொல்ற, வர சொல்ற,
அம்மா ஒண்ணுமே நம்மளை கூப்பிடவே இல்லைனா.
தம்பியா, அம்மாளத போய் நான் தூக்கி ஓக்கலாம்.
ஏ ஏய் அப்பா
என்னடா இது கொடுமை தூ.
ஏனா
டேய் வர சொல்ற.
இதெல்லாம் மூடிக்காத பத்திரமா.
அம்மால பார்க்கலாம்.
பார்க்கலாம் தம்பியா.
டேய் பத்திரமா மூடிக்கோடா பானே.
அம்மாளுது குந்து குந்தலா குந்து குந்தலா ரெண்டு இருக்கலாம்.
மா உனக்கு மூணு வை. ஏய் எப்பா குந்து குந்துலா குந்து பாரு, ஒண்ணு சின்ன பிள்ளைங்க குந்து குந்துலா தெரியுதாப்பா?
தம்பி தம்பி,
அதான் உஷா.
ஏன்னா
நீ ஒரு தப்புலாம், நான் ஒரு தப்புலாம்.
ஐயா ரெண்டு பேர் தப்பா, ஒரே தப்பு கூப்பிடுங்க.
தம்பி தம்பி
நீ இந்த ஒண்ணு ஏனா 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 உந்து ஒண்ணு எந்த ஒண்ணு இவனுக்கெல்லாம் கா.
தம்பி, ஆமா தம்பிதான் நம்மளுக்கு பத்துல உங்க அம்மாளுது ஒண்ணு.
ஏய் எங்கம்மா கிட்ட ஓமரத்து பாருங்க போல உங்க அம்மா கிட்ட.
ஏனா இவன் பேச்சு கா.
எப்பா எப்பா நான் சத்தியமா சொல்றோம், நான் சத்தியமா சொல்றோம்.
ஏய்,
உங்க அம்மா கிட்ட வரதுலாம் அம்மா வரும்படி திருவு.
உங்க அம்மா கிட்ட போனாயே,
அர்ஜுன்
ஆ உங்க அம்மா திறந்து உக்காந்துக்கா போ,
உங்க அம்மா என்னன்னா சொன்னா
ஏனா நம்மளுக்கு தடம் தெரியுமா?
மறுபடி திருவு.
நம்மளுக்கா?
ஏ மறுபடி திருவு.
தடம் தெரியுமா?
ஓ
அப்படின்னா நடுறா சீக்கிரம்.
நான் போல, நீ சின்ன பிள்ளைங்க தானே, என் பின்னாடி வாங்க, நான் கூட்டு போறேன் அம்மா கிட்ட.
ஆ ஆ நடனா. ஆ ஆ
அப்படியா?
ஆடுறா.
என்னடா மூக்கு உடைஞ்சு போச்சாடா? டேய்,
ஏய் பாப்பா, என்னப்பா மூக்குல விடுறான் தேவடா பையன். டேய் டேய் தாய்மான பீச்சுமே சோத்துல தேவடா பையன்.
நம்மால எங்களா?
ஏமா ஏமா மூக்கிலே விடுறாங்க ஓட்ட கண்டு அம்மே ஓட்ட
பேசி தமிழ் பேசி.
ஏ ஏன்னா எங்க அம்மா எங்கண்ணா?
சொல்லிருக்கிறான்.
அண்ணா
ஏமா
ஏய், அம்மா அங்க கேரளா பாருப்பா.
எங்க சொன்னில எங்க? ஏய் ஏமா,
ஏப்பா மகாராஜா, அம்மா கேரளா எடுத்து பாரு.
ஏய் ஐயோ
ஒரு கை ஒன்னா விடுற முடியும்.
இல்லையப்பா, மூக்கு ஓட்டி கண்டோன்னு மூக்குல அடிக்கிறாங்க.
ஏன்னா ஏன்னா அங்க பாருண்ணா அம்மா
மூக்கு கண்டா என்ன கதியாகும்? ஏமா ஏமா
ஏப்பா ஏப்பா
தம்பி, நான் தான் அம்மால போய் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
ஏடா இரு ஃபர்ஸ்ட் உடனே விடு, அவனே அடிக்கிட்டு விடு.
பாரா, எங்களுக்கு ரெண்டு பேரும் போர் போட்டு விட்டு நாங்க சீக்கிரம் சீக்கிரம் போய் எங்க அம்மாவை பார்க்கணும்.
உங்களுக்கு எந்தரா கோட போறது நானு போறா.
ஏய் நேரா போடா போ.
ஏய் அப்பா, உங்க அம்மா கிட்ட நீங்களே போய் சொல்லுங்க.
பழம் வேணா
தம்பி
வந்துட்டுவா தம்பி.
அம்மா, ஏமா உங்க மூடி பையன் தூக்கிட்டு போற.
ஏய் அம்மா ஓடு மாதிரி இருக்குதுண்ணா.
ஐயோ அம்மா அம்மா.